அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மூன்றாவது வீட்டில் ராகு பெரும்பாலும் சாதகமான இடமாகக் கருதப்படுகிறது. தைரியம், வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருகிறது. இருப்பினும் இது கடினமான உடன்பிறப்பு உறவுகள் அல்லது சமநிலையில் இல்லாவிட்டால் தெளிவற்ற முடிவுகள் போன்ற சவால்களை முன்வைக்கலாம். மூன்றாவது வீட்டில் ராகு ஒரு வலுவான விருப்பத்தையும் தைரியத்தையும் வழங்க முடியும். தனிநபர்கள் சவால்களை சமாளிக்கவும் ஆபத்துக்களை எடுக்கவும் முடியும். எழுத்து, பேசுதல் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றில் வலுவான திறன்களைக் கொண்ட தனிநபர்களை திறமையான தொடர்பாளர்களாக இந்த வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும். சில ஜோதிடர்கள் இந்த வேலை வாய்ப்பு பல்வேறு முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, சந்தைப்படுத்தல் மற்றும் வணிகம் ஆகியவற்றில் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறுகின்றனர். மூன்றாவது வீட்டில் உள்ள ராகு புதுமையான யோசனைகளையும் சுய வெளிப்பாட்டிற்கான விருப்பத்தையும் தூண்டும். வணிகம், சந்தைப்படுத்தல், விற்பனை மற்றும் ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் ராகு சில சமயங்களில் உடன்பிறந்தவர்களுடன் தவறான புரிதல்கள் அல்லது மோதல்கள் ஏற்படலாம். இந்த வேலை வாய்ப்பு சில நேரங்களில் உறுதியின்மை அல்லது தெளிவான தேர்வுகளை செய்வதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஒன்பதாவது வீட்டில் உள்ள கேது ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவதையும் உலக விவகாரங்களில் இருந்து பற்றின்மையையும் கடந்தகால வாழ்க்கை அல்லது வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகளில் சாத்தியமான ஆர்வத்தையும் பரிந்துரைக்கிறது. இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட நபர்கள் பாரம்பரிய மத நடைமுறைகள் அல்லது போதனைகளிலிருந்து பற்றின்மையை அனுபவிக்கலாம். அதற்குப் பதிலாக தனிப்பட்ட மற்றும் சுயபரிசோதனை ஆன்மீக பயணத்தை விரும்புகிறார்கள். இந்த வேலை வாய்ப்பு அறிவுக்கான வலுவான விருப்பத்தையும் குறிக்கலாம், குறிப்பாக வழக்கத்திற்கு மாறான அல்லது இரகசியத் துறைகளில் மற்றும் நிறுவப்பட்ட விதிமுறைகளை கேள்விக்குட்படுத்தும் போக்கு. ஒன்பதாவது வீட்டில் கேது பெரும்பாலும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தையும் பொருள் நாட்டம் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து விலகும் போக்கையும் குறிக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு கடந்த கால வாழ்க்கையுடன் வலுவான தொடர்பை பரிந்துரைக்கலாம். தனிநபர்கள் டெஜாவு அல்லது முறையான கற்றல் இல்லாமல் சில விஷயங்களைப் பற்றிய அறிவை உணரலாம். பாரம்பரிய மத அல்லது தத்துவ நம்பிக்கைகளை கேள்வி கேட்கும் அல்லது நிராகரிக்கும் போக்கு இருக்கலாம். ஆன்மீக புரிதலுக்கான தனிப்பயனாக்கப்பட்ட பாதையைத் தேடுகிறது. தனிநபர்கள் வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகள், ஆழ்ந்த ஆய்வுகள் அல்லது மாற்று சிகிச்சை முறை நடைமுறைகளுக்கு ஈர்க்கப்படலாம். இந்த இடம் ஒரு குறிப்பிடத்தக்க ஆன்மீக பயணத்தை குறிக்கும். இது சுயம் மற்றும் பிரபஞ்சத்தைப் பற்றிய ஆழமான புரிதலுக்கு வழிவகுக்கும். நிறுவப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்கும் அல்லது சவால் செய்யும் போக்கு காரணமாக அதிகார பிரமுகர்கள், குருக்கள் அல்லது ஆசிரியர்களுடன் சில சவால்கள் அல்லது முரண்பாடுகள் இருக்கலாம். வேலைவாய்ப்பு என்பது உள் வளர்ச்சி, சுயகண்டுபிடிப்பு மற்றும் தனிப்பட்ட மாற்றத்திற்கு வலுவான முக்கியத்துவத்தைக் குறிக்கும். ஒன்பதாவது வீட்டில் கேதுவுடன் தொடர்புடைய ஆன்மீக பயணம் சில நேரங்களில் தனிமையாக உணரலாம். ஆனால் இது ஒரு தனித்துவமான மற்றும் பலனளிக்கும் பாதையாகும்.
கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் போது அதற்கு எதிரில் இருக்கும் ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கும். இது தொடர்பு, எழுத்து மற்றும் தகவல் பரவல் ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துவதை பரிந்துரைக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறான அல்லது புதுமையான முறைகள் மூலம் சாத்தியமாகும். நான்காவது வீட்டில் சனி வீடு, குடும்பம் மற்றும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மை தொடர்பான சவால்களை குறிக்கலாம். ஆனால் இது பின்னடைவு மற்றும் உள் வலிமையை வளர்க்கிறது. ஆரம்பகால வாழ்க்கை கஷ்டங்களால் குறிக்கப்பட்டாலும் இந்த வேலைவாய்ப்பின்மை ஒரு வலுவான பொறுப்புணர்வு மற்றும் பிற்கால வாழ்க்கையில் நிலையான, பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்குவதற்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். நான்காம் வீட்டில் உள்ள சனி தாயுடன் ஒரு சவாலான உறவை குறிக்கலாம் அல்லது உணர்ச்சி ரீதியான தூரம் அல்லது பொறுப்புகளால் குறிக்கப்பட்ட குழந்தை பருவத்தை குறிக்கலாம். தனிநபர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படலாம் அல்லது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தடை உணர்வை உணரலாம். வசதியான மற்றும் நிலையான வீட்டுச் சூழலை உருவாக்குவதில் தாமதங்கள் அல்லது தடைகள் இருக்கலாம். சனியின் தாக்கத்தால் மன உளைச்சல் அல்லது தனிப்பட்ட விஷயங்களில் திருப்தியின்மை ஏற்படலாம். சனி இறுதியில் சொத்து மற்றும் செல்வத்தைப் பெற வழிவகுக்கும் என்றாலும் அது கடின உழைப்பு மற்றும் தாமதமான திருப்தி மூலம் வரக்கூடும். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் எதிர்கொள்ளும் சவால்களின் காரணமாக உள் வலிமை மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் வலுவான உணர்வை அடிக்கடி வளர்த்துக் கொள்கிறார்கள். நான்காம் வீட்டில் உள்ள சனி குடும்பம் மற்றும் வீட்டிற்கு ஒரு வலுவான கடமை மற்றும் பொறுப்புணர்வு உணர்வை தூண்டும். இந்த வேலை வாய்ப்பு ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு மற்றும் வாழ்க்கைக்கான அடிப்படை அணுகுமுறை ஆகியவற்றை வளர்க்கும். காலப்போக்கில் தனிநபர்கள் ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்க கடினமாக உழைக்கலாம், பெரும்பாலும் அவர்களின் குழந்தை பருவ அனுபவங்களுக்கு விடையிறுப்பாகும். புதன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் உள்ள புதன் திறங்கள், தொடர்பு கொள்ளும் திறன், எழுத்து, பொதுப் பேச்சு, பத்திரிகை, பொது அறிக்கைகள் அல்லது விற்பனையாளராக இருந்தாலும் இது மன நுண்ணறிவு, உடன்பிறந்தவர்களின் வீடு, நெருங்கிய அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் குறுகிய தூர பயணங்களையும் குறிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு தொழில் முனைவோரைப் போல ஒரு விரைவான சிந்தனையாளராக ஆக்குகிறது. அவர் ஒரே நேரத்தில் 10 விஷயங்களை கையாளக்கூடிய திறன் கொண்ட குழுவிற்கு அனைத்து பணிகளைப் பற்றியும் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் விரைவாக புரிந்து கொள்ள முடியும், புகைப்பட நினைவகம் இருக்கும். இவை அனைத்தும் நீங்கள் வெற்றி பெற உதவும். புதன் உங்களை எழுத்தாளராக மாற்றும், ஏனென்றால் எழுதுவதற்கு பல்வேறு அறிவும் பல்வேறு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் திறனும் தேவை. இது தகவல் தொடர்பு திறன்களை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது மற்றும் நீங்கள் ஒரு நிருபர், செய்தி தொகுப்பாளர், பத்திரிகையாளர் மற்றும் பதிவர் எழுத்தாளராக இருக்கலாம். உங்கள் பேச்சு மற்றும் எழுத்தும் திறன் மூலம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய தொழில் வகையுடன் நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளர், அரசியல்வாதி, வழக்கு வழக்கறிஞர் அல்லது ஜூரிக்கு ஒரு செய்தியை தொடர்பு கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கறிஞராகவும் ஆகலாம்.
புதன் தொடர்பு வீட்டில் வைக்கப்படும் தகவல் தொடர்பு மற்றும் மூன்றாம் வீடு அறிவார்ந்த திறன் கொண்ட வீடாக இருப்பதால் நீங்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞராக முடியும். அவர் வழக்கை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் தர்க்கரீதியாக தொடர்பு கொள்வது என்பதை அறிந்தவர். நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் ஆகலாம், ஏனெனில் நீங்கள் கணித ரீதியாக கணக்கிட்டு விஷயங்களை தர்க்கரீதியாக பயன்படுத்துவீர்கள். உங்கள் கருத்தை நியாயமான முறையில் நிரூபிப்பீர்கள். உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றல் இருக்கும். மேலும் ஜோதிடத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் சூரியன் பொதுவாக வலுவான சுய மதிப்பு, நிதி ஸ்திரத்தன்மைக்கான சாத்தியம், குடும்பத்தில் ஒரு தலைமைப் பாத்திரம் மற்றும் ஒருவரின் கடின உழைப்பு மற்றும் நற்பெயரால் மரியாதை சம்பாதிக்கும் திறன் ஆகியவற்றைக் குறிக்கிறது. இருப்பினும் மற்ற கிரகங்களுடனான அம்சங்கள் மற்றும் தனிநபரின் பிறப்பு விளக்கப்படம் முழுவதையும் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாம் வீட்டில் சூரியனின் சாதகமான அம்சங்கள்: நிதி வெற்றி, தனிப்பட்ட முயற்சிகள் மற்றும் தலைமைப் பதவிகள் மூலம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய, பணத்தை நன்றாக நிர்வகிக்கும் இயல்பான திறன். குடும்ப பொறுப்பு, குடும்பத்தில் ஒரு முக்கிய பங்கை எடுத்து அவர்களின் தேவைகளை வழங்குதல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை சம்பாதித்தல். சுயமரியாதை, வலுவான தன்னம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட மதிப்பின் உணர்வு, இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றிக்கு பங்களிக்கும். பெருந்தன்மை, நிதியில் தாராளமாக இருக்கவும் தங்கள் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் ஒரு போக்கு. அதிகாரப்பூர்வ இருப்பு, இயற்கையான தலைமைத்துவ குணம், முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் பொறுப்பேற்கும் திறன் கொண்டது. இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் சாத்தியமான சவால்கள். ஈகோ பிரச்சனைகள். சமநிலையில் இல்லாவிட்டால் சுயமுக்கியத்துவத்தின் வலுவான உணர்வு ஈகோந்துதல் நடத்தை மற்றும் மற்றவர்களுடன் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது ஒரு தனிநபரின் நிதி, குடும்பம் மற்றும் தகவல் தொடர்பு பாணியில் ஒரு மாறும் செல்வாக்கை உருவாக்குகிறது. இந்த நிலை இரட்டை முனைகள் கொண்ட வாள் ஆகும். இது செல்வக் குவிப்பு மற்றும் மோதல் மற்றும் மனக்கிளர்ச்சி தொடர்பான சவால்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆற்றலை வழங்குகிறது. இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் முன்முயற்சி மூலம் செல்வத்தை சம்பாதிக்கவும் குவிக்கவும் வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் கொண்டுள்ளனர். அவர்கள் நல்ல வணிக புத்திசாலித்தனத்தைக் கொண்டுள்ளனர் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுக்கத் தயாராக உள்ளனர். இது கணிசமான நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் திடீர் செலவினங்களுக்கான போக்கும் எச்சரிக்கையுடன் நிர்வகிக்கப்படாவிட்டால் நிதி உறுதியற்ற தன்மை அல்லது இழப்புகளுக்கான சாத்தியமும் உள்ளது. செவ்வாய் பேச்சுக்கு ஆற்றலையும் உறுதியையும் தருகிறது. இது பூர்வீகவாசிகளை ஒரு தைரியமான, தன்னம்பிக்கை மற்றும் சில நேரங்களில் ஆதிக்கம் செலுத்தும் பேச்சாளராக ஆக்குகிறது. சட்டம், விற்பனை அல்லது பொதுப் பேச்சு போன்ற பயனுள்ள தொடர்பு தேவைப்படும் தொழில்களில் அவர்கள் சிறந்து விளங்கலாம். இருப்பினும் இது ஒரு கடுமையான, மழுங்கிய அல்லது ஆக்ரோஷமான தொனியாகவும் வெளிப்படும். இது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் வாதங்கள் மற்றும் உராய்வுக்கு வழிவகுக்கும்.
வீட்டுச் சூழல் ஆற்றல் மிக்கதாக, ஒழுக்கமானதாக அல்லது மோதல்கள் மற்றும் கோபப் பிரச்சினைகளுக்கு ஆளாகக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் குடும்பத்தின் மீது வலுவான பாதுகாப்பு உள்ளுணர்வைக் கொண்டிருக்கலாம், ஆனால் சர்ச்சைகளுக்கு ஆதாரமாகவும் இருக்கலாம், குறிப்பாக நிதி அல்லது பரம்பரை சொத்து தொடர்பாக. இந்த நிலைப்பாடு சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் தூரத்தை ஏற்படுத்தலாம் அல்லது இறுக்கமான உறவை ஏற்படுத்தலாம். காரமான அல்லது அதிக கலோரி கொண்ட உணவுகளை விரும்பலாம், மேலும் அதிகப்படியான உணவு செரிமான பிரச்சினைகள், அமிலத்தன்மை அல்லது இரத்த ஓட்ட பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். பூர்வீகவாசிகள் தங்கள் உணவுப் பழக்கவழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் ஆரோக்கியமான, ஒழுக்கமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் தோஷம் உருவாவதற்கு பங்களிக்கிறது. இது பாரம்பரியமாக திருமண நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது மோதல்கள், பிரிவு அல்லது விவாகரத்துக்கு வழிவகுக்கும். இந்த தோஷத்தின் தீவிரம் ஜாதகத்தில் உள்ள பிற கிரக நிலைகள் மற்றும் அம்சங்களைப் பொறுத்தது. மேலும் இதேபோன்ற இடத்தில் இருக்கும் துணையுடன் ஜாதகங்களை பொருத்துவது பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுகிறது. இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது பொதுவாக ஒரு நபருக்கு செல்வத்தை குவிப்பதற்கும் ஆடம்பரத்தை அனுபவிப்பதற்கும் நல்ல பேச்சைக் கொண்டிருப்பதற்கும் இயல்பான திறமையைக் கொண்டிருப்பதைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு பொருள் உடைமைகள், நிதி மற்றும் குடும்பத்துடன் வலுவான தொடர்பைக் குறிக்கிறது. மேலும் ஏராளமான உணவு, செல்வம் மற்றும் இன்பத்தை, குறிப்பாக கலை அல்லது சமூக முயற்சிகள் மூலம் பெறலாம். இருப்பினும் ஆசைகள் நிறைவேறாவிட்டால் பொருள் பாதுகாப்பில் அதிகமாக கவனம் செலுத்துவது அல்லது போதாமை உணர்வை உணர்வது ஒரு சாத்தியமான சவாலாகும். நிதி மிகுதி. இரண்டாம் வீடு செல்வத்தை ஆளுகிறது. எனவே இங்கு சுக்கிரன் இருப்பது பணத்தை ஈர்க்கவும் நிர்வகிக்கவும் ஒரு வலுவான திறனைக் குறிக்கிறது. இன்பம் மற்றும் ஆடம்பரம். ஒரு பூர்வீகம் ஆடம்பரம், நுங்கலைகளில் இயற்கையான ஈடுபாட்டையும் நல்ல உணவு மற்றும் பானங்களுக்கான விருப்பத்தையும் கொண்டிருக்கலாம். நல்ல பேச்சு. இரண்டாம் வீடு பேச்சை ஆளுகிறது. மேலும் சுக்கிரன் தனிப்பட்ட பேச்சுத்திறனையும் இனிமையான பேச்சுத்திறனையும் வழங்க முடியும். சமூக மற்றும் கலைத்திறமை. கலைத்திறமைகள், அழகு அல்லது சமூக தொடர்புகள் மூலம் வருமானம் ஈட்டப்படலாம்.